இது எத்தனை வருஷம் பயிருமா?
2 வருஷம்.
இது என்ன பண்ணணும், என்ன ப்ராசஸ் அப்படி சொல்கிறீங்களா?
விதை போடணும்.
ம்.
அதுக்கப்புறம் கொடி நடணும்.
ம்.
அதுக்கப்புறம் தூக்கி கட்டி பயிராகும்.
ம். பயிராகுமா?
ம்.
இது எதுக்கு போகுது, எந்தெந்த ஊருக்கு போகுதுங்க, என்னென்ன?
இது புதுக்கோட்டை, மாயவரம், மெட்ராஸு எல்லாம் போகுது.
ம். ம். இது எதுக்காக போகுதுங்க?
பீடா தலவா போடுவாங்க.
பீடா போடுவாங்க, வெத்தலை பாக்கு போடுறது, விசேஷம் அது பயன்படும்.
ம். ம். ம்.
கோயிலுக்கு வெத்தலை பாக்கு வைக்க.
சரி சரி சரி. இது உங்களுக்கு கூலி மாதிரிங்களாம்மா?
ம்.
எத்தனை எத்தனை கில்லுனா அது மாதிரி இருக்குங்களா இல்லை?
கவுளி தான்.
கவுளிங்களா?
கவுளி.
ஒரு கவுளிக்கு எத்தனை வெத்தலை வரும்?
இது வந்து ஒரு கவுளிக்கு 52.
ம். அந்த 52 வெத்தலை இது பண்ணால் என்ன அமௌண்ட்டு?
இதுக்கா எவ்வளோப்ல? 52ன்னா 100 கோடி.
100 கவுளி கில்லுன்னா 600 ரூவாங்களா?
600. 100 கோடி வரணும்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், பத்தனூர், எடையார், பாண்டமங்கலம், வெங்கரை இந்த அனைத்து ஊரிலும் பார்த்திங்கன்னா வெத்தலை பயிர் வந்து இங்கே முக்கியமாக பங்கு வகிக்கிறது.
ம்.